ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு ஒரு பொறுக்கியை பற்றி இப்போ எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பண்ண ரேப் கேஸ் சம்மந்தமாக. அதில் வந்து இப்போ என்ன முக்கியமாக எல்லோரும் எதிர்கட்சிக்காரர்கள் மற்றவர்கள் பொது யூடியூப் வச்சே சொல்கிறாங்க, டி திமுக திமுககாரன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, பொதுவாக அப்போல்லாம் வந்து சின்ன நான்லாம் சின்ன வயசில் ஓட்டு போட்டிருக்கேன், பதினெட்டு வயசு வரும்போது. அப்போல்லாம் வந்து கள்ள ஓட்டுலாம் நிறையா இருக்கும், எல்லா கட்சியிலையும் கள்ள ஓட்டு இருக்கும். அப்புறம் அப்போ ஆதார் கார்டு, அந்த ஓட்டல் ஐடி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ அதற்கான சான்சஸ் நிறையா இருக்கும்போது இந்த பெரு பொதுவாக பொதுமக்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் ஒன்றும் அப்போ பெருசாக இருக்காது. கள்ள ஓட்டில் வேற பாதி போயிடும். இப்போ அப்படி கிடையாது. அந்த ஓட்டல் ஐடி தேவைப்படுது, ஆதார் கார்டு தேவை, எல்லாம் தேவைப்படுதுங்கும்போது அந்த கள்ள ஓட்டுங்கிற அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சி ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்படிங்கும்போது ஒரு ஒரு வாக்காளர்களுக்கும் எல்லா கட்சிக்காரங்களும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஞானசேகரன்கிற அந்த இந்த பொறுக்கி வந்து டிஎம்கேக்கு நிறையா ஃபண்டு கொடுத்துருக்குறான், ஆளுங்கட்சியாக இருக்கிறனாலன்னு நான் நினைக்கிறேன். அதோடு இல்லாமல் கட்சிக்கோசம் நிறையா சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கான். எல்லார் கூடயும் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அவங்க கூட பேசுகிற மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. இது மாதிரி வந்து இப்போ ஈவன் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் கூட கூட இருக்கிற மாதிரி நான் பார்த்த மாதிரி ஞாபகம், ஃபோட்டோஸு வீடியோ ஏதோ பேசுன மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம். இப்படி எல்லார் கூடயும் இருக்கும்போது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டிஎம்கே ஏடிஎம்கேலாம் எந்த கட்சியெல்லாம் நான்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடி எப்பயோ வந்த கட்சி அதெல்லாம். அதெல்லாம் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்கிற கட்சிங்க அதெல்லாம். அதெல்லாம் ஒரு பரம்பரையாக ஒரு ரொம்ப வருஷமாக இருக்கிற கட்சிங்கும்போது ஒரு ஆல் இண்டியா லெவலில் அந்த கட்சிங்களுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கூட இருக்குது. ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், இவங்களுக்குள்ள இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாரோட தயவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுதுங்கும்போது அவங்களுக்குள்ள இம்பார்ட்டன்ஸும் இல்லாமல்லாம் இல்லை, இருக்குது. இப்போ வந்து தம்பி உதயநிதி ஸ்டாலினே இருக்காப்புல, அவர்கிட்ட வந்து நம்ம ஞானசேகரனை யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம கட்சியாள், நம்ம இந்த தொகுதியில் இவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்குறாரு, இவ்வளோ வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து மதித்து தான் ஆகணும். நான் பேச மாட்டேன்னு மூச்சு தூக்கிட்டு போயிட்டேன்னா கட்சியில் அடுத்த தடவை ஜெயிக்க முடியாது. அவங்க அவங்க வந்து அடிமட்ட தொண்டன்லேருந்து மேலே இருக்க மினிஸ்டராக இருக்கட்டும், யாராரையும் அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசி தான் ஆகணும். அதை கூட அரசியலாக்குறதுங்கிறது அது அவ்வளோ சரி கிடையாதுங்க. ஒரு ஒரு குற்றவாளிங்கும்போது அதை வந்து நம்ம அது கரெக்டான காரணம் கண்டுபிடிச்சி அவனுக்கு கொடுக்குற சிவியர் பனிஷ்மெண்ட்டு செய்யணும். ஒரு வேளை விவேக் ஒரு படத்தில் செய்வார், மைனர் குஞ்சுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு பின் சிவியர் பனிஷ்மெண்ட்டு கொடுக்கலாம், அவ்வளோதானே ஒழிய இதை வந்து கட்சி முத்திரை குத்துறதுங்கிறது அது அவ்வளோ சரி கிடையாது. யாரோ சாருன்னு சொன்னான்னு சொல்கிறாங்க, அது சாருன்னு சொல்கிறது அவன் நிஜமாக சொன்னானா இல்லை ஏதாவது ட்ராமா பண்ணுறதுக்கோசம் சொன்னானாங்கிறது பக்கா கிரிமினலாக இருந்திருக்கான் அவன். இவ்வளோ எல்லா உலகத்துல எல்லா தப்பையும் பண்ணியிருக்கிறான். அது வந்து மேல் மட்டத்தில் சத்தியமாக தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. டிஎம்கேல இருக்கிற மேல்மட்ட ஆளுங்களுக்கு தெரியறதுக்கான சான்ஸ் இவ்வளோ க்ரைம் பண்ணோன்னா வந்து அவங்க கட்சியில் வந்து வச்சுருந்தா கெட்ட பேர் வரும், நாளைக்கு எலெக்ஷன் வரும்போது அவங்களுக்கு ஓட்டில் ஓட்டு இருக்குமோ அது எதிர்கட்சி அதை யூஸ் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத தெரிஞ்சு தெரிஞ்சிருந் தெரியாமல் இருக்க மா ஒருவேளை தெரிஞ்சிருந்தால் அவங்க சும்மா விட்டுருவாங்களா அப்படிங்கிற பாயிண்ட் தான். இப்போ வந்து இவனால் பெருசாக ஒன்றும், ஏன்னா ஒரு ஆயிரம் ஆயிரம் ஓட்டு வரலாமோ நூறு ஓட்டு வரலாமோ, அதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் வந்து நிச்சயமாக இதை தெரிஞ்சு பெரிய உயர்மட்டத்தில் தெரியறதுக்கு சான்சஸே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சிருந்தால் அந்த மாதிரி ஆளுங்களை வளர விட்றதுக்கான சான்சஸ் கூட இல்லை. ஏன்னா எல்லாமே ஓட்டை நம்பி இருக்குங்கும்போது நிச்சயமாக அவங்க வந்து வளர விட மாட்டாங்க. இது அதையும் மீறி தெரியாமல் நடந்தது தான். அதனால் வந்து இது கட்சி முத்திரை குத்தி குத்தாமல் இதை வந்து அதை அந்த ஆளுக்குள்ள ஒரு சிவியர் இதை வந்து பனிஷ்மெண்ட்டை கொடுத்தே ஆகணும். அதாவது வந்து எல்லாத்தையுமே அரசியலாக்கிறத விட உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சி அவனை பனிஷ்மெண்ட் கொடுக்கறது தான் கரெக்டான ஒரு இதுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.